வித்தியாசமான கதைக்களத்துடன் எஸ் பி சக்திவேல் இயக்கத்தில் குணநிதி கதாநாயகனாக நடித்துள்ள திரைப்படம் அலங்கு. உண்மை சம்பவத்தை அடிப்படையாக கொண்டு உருவாகியுள்ள திரைப்படம் உலகமெங்கும் உங்கள் அபிமான திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது.
இனிமே நம்ம ஷோவோட கேமராமேன் விக்கி தான். அவர் நான் நியமிக்கிறேன். இனிமேல் அவர் உனக்கு உதவியா இருப்பார்.
எனக்கு எதுக்கு உதவி? நானே சும்மா தானே இருக்கேன்.
பெட்டியை தூக்கணும்ல, டெல்லி போனா டெல்லிக்கும் போக மாட்டேங்கன்னு இங்க உட்காந்துட்டு ஏன் உசிரி வந்து எடுத்துக்கிட்டு இருக்க.
ஏற்கனவே வியூஸ் குறைஞ்சு போயிட்டு இருக்கு. இதுல நாலு நாள் தான் ஆகுது அவருக்கு வந்து. எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாத ஆளா போட்டா எப்படி நியாயமா இருக்கும்?
இங்க நான் சொல்றதுதான், விக்கி தான் கேமராமேன். எல்லாரும் கை தட்டுங்கப்பா.
ஒத்துக்க முடியாது, ஒத்துக்க முடியாது, ஒத்துக்க முடியாது. நான் நான் புது ஸ்டுடியோ ஆரம்பிச்சிருக்கேன், போறேன் புது ஸ்டுடியோ.
இருக்கிறவங்க இருங்க, இல்லாதவங்க போங்க. ஏய் பெட்டி வச்சுட்டு போடா. டேய் டேய். ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show. நண்பர்களே, இப்ப என்ன ஆச்சுன்னா, அதை நாங்க சொல்றதை விட இந்த குறும்படம் பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும்.
ம்
Let's play the குறும்படம். எடிட்டர் ஷாம் அவரையும் நியமிச்சிருங்க.
ஓ, ஒத்துக்க முடியாது.
மாநில இளைஞர் சங்க தலைவர் பொறுப்பை ஏற்று அன்புமணிக்கு உதவியாக.
எனக்கா?
ஆமாம்,
உனக்கெல்லாம் வேணாம். இப்பதான் அவனுக்கு இப்பதான் நாலு மாசம் வந்தான் கட்சியில, நாலு மாசத்துக்கு முன்னாடி வந்திருக்கிறான். அவனுக்கு இளைஞர் சங்கம்னா என்ன அனுபவம் இருக்குது அவனுக்குலாம்? அதுக்கு என்ன அனுபவம் இருக்குது அவனுக்கு? வேற என்ன போட்டு பண்ணுங்க, நல்ல அனுபவசாலியா பண்ணுங்க. தான் நான் சொன்னேன், களத்துல நல்ல ஆள் வேணும், நல்ல திறமையா வேணும்னு. வந்த உடனே போய் அப்புறம் இளைஞர் சங்க பொறுப்புல போட்டு இதெல்லாம் போய் ஏ நீங்க சொல்லுங்க, நீங்க பண்ணுங்க, பண்ணுங்க,
நான் சொல்றது தான் நான் சொல்றது தான் கேட்கணும். யாராக இருந்தாலும் நான் சொல்றது தான் கேட்கணும், புரியுதா?
எல்லாம் பண்ணுங்க, நீங்க பண்ணுங்க, எல்லாம் பண்ணுங்க.
நான் சொல்றதை கேட்கலன்னா யாரும் இந்த கட்சியில இருக்க முடியாது.
நான் பண்ணது நான் பண்ணிட்டு
இது நான் உண்டாக்குற கட்சி. நான் சொல்றதை கேட்கலன்னா யாரும் இந்த கட்சியில இருக்க முடியாது.
அது சரி, அது சரி.
என்ன சரின்னா சரி, போ போ. Mukunthan மீண்டும் சொல்றேன், மாநில இளைஞர் சங்க தலைவராக நியமிக்கப்படுகிறார். கை தட்டுங்கப்பா.
குடும்பத்துல இன்னொன்னு போடு, குடும்பத்துல வச்சுக்கிட்டு அருமையா.
அவ்வளோ நன்றி. யார் சொல்றது?
நிறைவாக நன்றி சொல்ல வருகிறார் இந்த.
அதாவது சென்னையில பனையூர்ல எனக்கு ஒரு அலுவலகம் நான் வச்சிருக்கிறேன். ஒரு புதுசா ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறேன். அங்க வந்து எல்லாம் என்ன பார்க்கலாம். பனையூர்ல, சென்னை பனையூர்ல அலுவலகம் ஒன்று திறந்திருக்குது, மூணாவது தெருவில் வச்சிருக்குது.
ஃபோன் நம்பர் என்ன? Phone number
மீண்டும் சொல்லுகிறேன், உங்களுக்கு மாநில இளைஞர் இளைஞர் சங்க தலைவர் Mukunthan, Parasuraman Mukunthan.
ஃபோன் நம்பர் என்ன? Four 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 six zero six zero six two eight. இப்படி குறிச்சிக்கங்க. என்ன எங்கன்னா தடு தொடர்பு கொள்ளலாம், எல்லாம் வந்து எப்போனா பார்க்கலாங்க.
அலுவலகம் இன்னொரு அலுவலகம் திறந்துங்க, நடத்து நடத்துன்னு தானே சொல்கிறேன், நடத்துங்க.
நன்றி.
அவர் உனக்கு உதவியாக இருக்க போகிறாரு, Mukunthan உனக்கு உதவியாக இருக்க போகிறாரு. அதனால் இதை யாரும் மாற்ற முடியாது. உனக்கு விருப்பம் இல்லைன்னா விருப்பம் இல்லைன்னா அவ்வளோதான், வேற என்ன சொல்ல முடியும்? Mukunthan தலைவர். நான் நான் சொல்றதுதான் கேட்கணும். நான் ஆரம்பித்த கட்சி, நான் என்ன சொல்றாலும் அதுதான் செய்யணும் எல்லாரும். அப்படி விருப்பம் இல்லாதவர்கள் விலகிக் கொள்ளுங்கள். யாராக இருந்தாலும் விருப்பம் இல்லாதவர்கள், என் பேச்சை கேட்காதவர்கள் விலகிக் கொள்ளலாம்.
இதெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் எனக்கு ஒன்னே ஒண்ணு தோணுது, உண்மையாலுமே Ramadoss இன்னைக்கு அவரை சவுக்கா அடிச்சுக்க போறாரு.
ம்.
ஏன்னா முன்னொரு காலத்துல பேட்டியில சொல்லியிருந்தாரு Ramadoss, என் குடும்பத்தை சேர்ந்தவங்க யாருமே அரசியலுக்கு வரமாட்டாங்க, முக்கியமா என்னோட கட்சியில வரமாட்டாங்க, வந்தாங்கன்னா என்னைனாலே சவுக்கால் அடிச்சுக்கிறேன்னு சொல்லியிருந்தாரு.
ம். ஆ. அப்படியா?
ஆமா, அது முன்னொரு காலத்துல இருந்து சொன்னது.
ம். ம்.
சரி,
சொன்னது ரெண்டுமே நடக்கல. ஆ?
என்ன பஞ்சாயத்து அப்படின்னா, பாமகவுடைய பொதுக்குழு செயற்குழு பாண்டிச்சேரியில வந்து நடந்தது.
அது ஏன் பாண்டிச்சேரியில நடந்தது?
பாண்டிச்சேரி எல்லாம் நார்த் பெல்ட்ல தானே இருக்கு, விழுப்புரத்துல இருந்து பக்கம், தைலாபுரத்துல இருந்து பக்கம், அப்படியே பாண்டிச்சேரியில வச்சிருக்காங்க.
ஓ! ஆஹா. ஓ!
கட்சிக்காரங்கெல்லாம் தமிழ்நாட்டுல இருந்து போயிருக்காங்க பாண்டிச்சேரிக்கு.
பாட்டில் எதுவும் பறந்துச்சா பொதுக்குழுல?
அந்த மாதிரி எல்லாம் எதுவும் நடக்கலைங்க.
பாண்டிச்சேரி நீங்களே அதான் கேட்டேன்.
அதான் அப்பாவுக்கும் மகனுக்குமான சண்டை தான் வெளிப்படையா வந்து நடந்திருக்கு.
ம்ஹ்ம்.
காரணம் என்னன்னா, Ramadoss பாமகவோட இளைஞரணி தலைவராக Mukunthan பரசுராமனை நியமிச்சார்.
ம்.
யார் இந்த Mukunthan பரசுராமன்னா, Ramadoss உடைய மகள் காந்திமதியோடைய மகன் தான் Mukunthan பரசுராமன்.
ம்.
அவரை நியமிச்சாங்க. ஆரம்பத்திலிருந்தே குடும்பத்துக்குள்ளார அவர் வேணாங்கிற மாதிரி Anbumani Ramadoss சொல்லிட்டு இருந்ததா சொல்றாங்க. அதை சொன்னதையும் மீறி வெளிப்படையா Ramadoss மேடையில் அறிவிக்கவும் அதே இடத்துல கோவத்தை கடையில் Anbumani Ramadoss, ஏன்னா தலைவர் நான் தானே, என்கிட்ட வந்து ஒலிம்பிக் வந்துருச்சுன்னா அந்த தீபம் வந்துருச்சுன்னா நான் தான் எடுத்துட்டு ஓடணும், திருப்பி நீங்க எடுத்துட்டு ஓடணும்னு என்ன அர்த்தம் அப்படிங்கிற மாதிரி பஞ்சாயத்து போயிருக்கு.
ம். ம். ஓகே.
அதான் வெளிப்படையா அப்பாவும் மகனும் ஸ்டேஜ்லயே வந்து அடிச்சுக்கிட்டாங்க.
ம்.
எல்லா தப்பையும் நீங்க தான் பண்ணீங்க அப்படிங்கிற ரேஞ்சில் வந்து Anbumani Ramadoss Ramadoss சொல்லியிருக்காரு.
அதான் இது இந்த சண்டை வந்து புதுசு இல்ல. ஏற்கனவே வந்து Ramadoss வந்து அதிமுக கூட போகணும்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் அப்ப சொன்னாருன்னு சொன்னாங்க.
இந்த சைடு வந்து அன்புமணி வந்து பாஜகவோட போகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி கடைசியில அதுல ஜெயிச்சுட்டாரு அன்புமணி. இன்னைக்கு மேடையில நீங்க சொன்ன மாதிரி அந்த எல்லா தப்பையும் நீங்க தான் பண்ணீங்கிற அந்த சந்தோஷ் சுப்பிரமணியம் கிளைமேக்ஸ், ஜெயம் ரவி உச்சகட்டத்துல போய் வெடிப்பார்ல, அந்த மாதிரி அன்புமணியும் வெடிச்சிருக்காரு.
வெடிச்சிருக்காரு.
ம்.
அன்புமணி என்ன சொல்லியிருப்பாரு Ramadoss, எல்லா தப்பையும் நீங்க தான் பண்ணேன்னு சொல்லிட்டாரு கிட்டத்தட்ட அங்க மேடையில.
ம். ம்.
Ramadoss என்ன சொல்லியிருப்பாருன்னா, உன்னை தலைவராக்கிறதே என்னோட தப்பு தான் வந்து நினைச்சிருப்பாரு. பக்கத்துல கௌரவ தலைவர் ஜி கே மணி தான் என்ன பண்ணதே புரியல. அப்பா மகன் சண்டையில வந்து
ஆ. இப்ப யார் பக்கம் நம்ம போறதுன்னு தெரியலையே. ஏன்னா அந்த இளைஞரணி தலைவர் பதவி வந்து அவரோட பையன் தமிழ்குமரன் அவர்கிட்ட தான் இருந்துச்சு.
ம்
அவர் அப்புறம் படம் எடுக்க போயிட்டாரு. இங்கே ஒரு படத்தை ஓட்டிட்டாங்க அவர் இல்லாத நேரத்துல பொதுக்குழு மேடையில.
இதுல என்னன்னா Ramadoss குடும்பத்திலையும் Ramadoss உடைய மகள் சங்கமித்ரா அழகுங்கிற படத்துல அந்த படமும் வெளியாயிருச்சு.
ம்.
அந்த படத்தோட இந்த படம் தான் பயங்கர ஹிட்டு.
இது பிளாக் பஸ்டர் ஆயிருச்சே. அவங்க பிளான் பண்ணது வேற, நடந்தது வேறையா இருக்கு. ஆனா ரெண்டு விஷயம் ஞாபகம் வந்துச்சு இன்னைக்கு பார்க்கும்போது. இந்த பொதுக்குழுவை பார்க்கும்போது ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு பொதுக்குழு ஞாபகம் வந்துச்சு. அதிமுக மேடையில ஓபிஎஸ் சிபிஎஸ் அடிச்சுக்கிட்டாங்க. இன்னொன்னு Ramadoss இன்னைக்கு பேசியிருந்தார்ல, இது நான் ஆரம்பிச்ச கட்சி, இருக்கவன் இரு, இல்லாதவங்க வெளியே போங்க, விலகிக்கங்கிற மாதிரி. இதுவும் சமீபமா ஒருத்தர் வந்து சொல்லிட்டே இருந்தார்ல, அவர் ஞாபகமும் வந்துச்சு.
சீமான். இதுல என்ன சீமானும் அவங்களோட அம்மா என்ன பண்ணாங்க, போனாங்க. அன்னைக்கு நான் சொன்னேன், எங்க மகன் சொன்ன அம்மா அப்பா கேக்குறாங்கன்ட்டு.
ஆ.
பாத்தியா
இப்ப பாருங்க, அப்பா சொன்னதா அவர் கேட்காம போயிருக்காரு.
கேட்க போயிருக்காரு.
பனையூர்ல ஒரு ஆபீஸ் அவர் ஆரம்பிச்சிருக்காராம். பனையூர் வந்து ஒரு ஹாட்ஸ்பாட்டா மாறிட்டு இருக்கே தமிழ்நாடு அரசியல்.
ஏற்கனவே ஒரு பனையூர் ஒரு ஆபீஸ் போட்டு நடந்துகிட்டு இருக்காங்க. அது என்ன ஆக போகுதுன்னு வேற தெரியல.
ஆ. ஆ, இதுக்கிடையில ஆமா நம்பர்லாம் வேற மேடையில Ramadoss ஒரு பக்கம் பேசிக்கிட்டு இருக்காரு, இவர் ஒரு பக்கம் நம்பர் சொல்லிக்கிட்டு இருக்காரு.
இதுக்குள்ள இன்னொரு பனையூர் ஆபீஸ் போட்டி ஆபீஸா உருவாக்குறாங்க. Four four
ஆமா.
good family good politics.
உம்
Okay சரி, நியூஸ் முடிஞ்சு பெட்டி தோரமா வச்சிடலாம்.
ஏதாவது உள்ள வச்சு கொடுத்தாதான் நான் எடுத்து வைப்பேன்.
வெய்ப்பா சூப்பா, நானே வச்சிடறேன்ப்பா.
இந்த வெறும் பெட்டியை வச்சு நான் என்ன பண்றது?
தேமுதிகவுடைய தலைவர் Vijayakanth உடைய முதலாம் ஆண்டு நினைவு தினம் இன்று. இன்னைக்கு கோயம்பேட்டில் அவருடைய நினைவிடத்துல பொதுமக்கள், தேமுதிக கட்சிக்காரங்க, நிர்வாகிங்க, முக்கியமா Premalatha vijayakanth அவருடைய ரெண்டு மகன்கள் நான் அமைச்சு எல்லாரும் இப்ப அஞ்சலி தான் செலுத்தினாங்க. Premalatha vijayakanth ரொம்ப கண்கலங்கி மரியாதை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி சீமான், ஓ பன்னீர்செல்வம், அமைச்சர் சேகர் பாபு எல்லாரும் போய் அஞ்சலிலாம் செலுத்தினாங்க. கோயம்பேடு ஸ்தம்பிச்சு போயிடுச்சு இன்னைக்குமே.
ம்.
மக்கள் எவ்வளோ ஒரு அன்பு வச்சிருக்காங்க கேப்டன் மேலங்கிறது உணர்வுபூர்வமா போன வருஷம் நம்ம உணர்ந்தோம். இந்த வருஷம் ஃபுல்லா நிறைய பேர் கேப்டன் கேப்டன் பேசிக்கிட்டு இருந்து நம்ம வந்து கேட்டோம்.
ம்.
இப்போ இதை நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம்.
ஆமா, அந்த கேப்டனோட நினைவிடத்துக்கு இன்னைக்கு மட்டும் இல்ல, இந்த ஒரு வருஷத்துலயுமே நிறைய கூட்டம் மக்கள் வந்து கூட்டம் கூட்டமா போய் அங்க அஞ்சலி செலுத்திக்கிட்டே தான் இருந்தாங்க. இன்னைக்கு வந்து ஒரு பெரிய கூட்டம் அங்க போய் அஹ், மக்கள் வந்து அவருக்கு வந்து அஞ்சலி செலுத்தியிருக்காங்க.
அண்ணா பல்கலைக்கழக வளாகத்துக்குள்ளாரையே பெண் ஒருவருக்கு பாலியல் சீண்டல் நடந்துட்டு இருக்கு. இதன் காரணமா ஞானசேகர் அக்யூஸ்ட கைது பண்ணி நீதிமன்ற காவல்ல வச்சிருக்காங்க.
அதே மாதிரி எஃப்ஐஆர் வந்து லீக் ஆச்சு. அதுக்கு கமிஷனர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, அது ஆட்டோமேட்டிக்காக லாக் ஆகணும், லாக் ஆகாம போயிடுச்சு. அதெல்லாம் நிறைய பேர் டவுன்லோட் பண்ணி ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. இல்லை பாதிக்கப்பட்டவங்களுக்கு எஃப்ஐஆர் கொடுப்போம், அவங்க வந்து ப்ரிப் பண்ணியிருக்கலாங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. அதுக்குமே கடுமையான எதிர்ப்புலாம் வந்துட்டு இருந்தது. இப்ப உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் என்ன சொல்றாருன்னா, திராவிட மாடல் அரசாங்கங்கிறது பெண்கள் சுதந்திரமா இருக்கவும் பெண்கள் பாதுகாப்பா இருக்கிறதுக்கு தான் நாங்க முதல் நடவடிக்கையை நாங்க எப்பயுமே நாங்க எடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ம். ம், ம்.
இப்ப எல்லா பல்கலைக்கழகம் கல்லூரிக்கும் சர்க்குலர் அனுப்ப போறோம். இந்த காவல் உதவி ஆப்புங்கிறது கட்டாயமா எல்லாருடைய மாணவிகளுடைய ஆப் மொபைல்லையும் அது இருக்கணுங்கிற மாதிரி உத்தரவு போட போறாங்களா அவங்க.
ஓகே. ம்.
இதனா எல்லா பெண்களுமே கூட நீங்க பயன்படுத்தலாம் அந்த ஆப்பை. நிச்சயமா உங்களுக்கு ஏதாவது ஒரு துன்பம் நேருது அப்படின்னா அந்த ஆப்ல நீங்க உதவி கேட்டீங்கன்னா காவலர்கள் நிச்சயம் வருவாங்கன்னு வந்து சொல்றாங்க. நம்ம நம்பிக்கையோடு இருப்போம்.
ம்.
இருந்தா கூட தமிழ்நாடு அரசு இந்த விச இந்த விவகாரத்துல வசமா சிக்கிருச்சு நீதிமன்றத்திலையும்.
ஆமா. நீதிமன்றத்துல நிறைய கேள்விகள் அரச நோக்கி கேட்டிருக்காங்க. இதுல என்னன்னா அந்த எஃப்ஐஆர் வந்து க கசிஞ்ச விஷயம் இருக்குல்ல, அதுல மாணவியோட கண்ணியம் காக்கப்படல, இது சட்டப்படி தவறு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எப்படின்னு கண்டுபிடிச்சு இந்நேரம் நடவடிக்கை எடுக்காது ஏன்கிற கேள்வி எழுப்பப்பட்டிருக்கு. அதுக்கு வந்து அரசு தரப்பு வழக்கறிஞர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இல்ல அது வந்து அதுவா லீக் ஆயிடுச்சு, யாரும் வந்து கசிய விடலைங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. இருந்தாலும் இந்த கசிவுக்கு காரணமா பதினாலு அதிகாரிகள் மேல நாங்க வந்து நடவடிக்கை எடுக்க போறோம் அப்படின்னு தமிழ்நாடு அரசு வழக்கறிஞர் சொல்லியிருந்தாரு. பட் நீதிமன்றம் விடலை. பெண்கள் வந்து தனியா அங்க போகக்கூடாது, இவங்களோட ஆண்களோட பேசக்கூடாது, இப்படியெல்லாம் வந்து கட்டுப்பாடெல்லாம் விதிக்க முடியாது. பெண்களும் ஆண்களும் சமம்னு சொல்லும் போது அவங்களுக்கான சுதந்திரம் இருக்கு. இன்னொன்னு, பெண் ஏன் அங்க போனாங்க இங்க போனாங்கன்னு கேட்கறது மூலமா அது குற்றவாளிக்கு தான் சாதகமா மாறும். அப்படி எந்த கேள்வியுமே யாரும் கேட்கக்கூடாதுங்கிற மாதிரி ஸ்ட்ரிக்டா சொல்லியிருக்காங்க. இதை தாண்டி இந்த எஃப்ஐஆர் கசிஞ்ச விவகாரத்துல சென்னை காவல் ஆணையர் மேல நீங்க நடவடிக்கை எடுக்கணும்னு தமிழ்நாடு அரசுக்கு பரிந்துரை பண்ணியிருக்காங்க. இதை தாண்டி மூன்று பெண் எஸ்பிக்கள் கொண்ட குழு, சிறப்பு புலனா புலனாய்வு குழு அமைச்சு இந்த வழக்கை விசாரிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னொன்று, அந்த பாதிக்கப்பட்ட மா மாணவிக்கு இருபத்தஞ்சு லட்சம் இடைக்கால நிவாரணமா கொடுக்கணும், கல்வி கட்டணம்லாம் வசூலிக்க கூடாதுங்கிற மாதிரியும் உத்தரவுகள்லாம் வந்திருக்கு. ஸோ இதுல வந்து திமுக அரசுக்கு நிறைய கேள்விகள். இன்னும் குறிப்பா பொதுமக்கள் வந்து காவல் நிலையத்துக்கு போய் புகார் கொடுக்கவே பயப்படுறாங்க, அப்படியான சூழல் இருக்குங்கிற மாதிரியான கருத்துக்களும் சொல்லியிருக்காங்க.
இதெல்லாம் தாண்டி அண்ணா யூனிவர்சிட்டிக்குள்ளார ஏகப்பட்ட விஷயங்கள் நடக்கிறதா அங்க இருக்கிற மாணவர்களும் வந்து வெளியே சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க.
ம். ம்.
நிச்சயமா மாணவர்களுடைய பாதுகாப்புங்கிறது அந்த பல்கலைக்கழகமும் சரி, காவல்துறையும் சரி, தமிழ் அரசும் சரி உறுதிப்படுத்தணும்.
ம்.
ஸ்னைன் ஸ்நாச்சிங்கும் நடந்திருக்கிறதா சொல்றாங்க.
ம்.
அது உண்மைங்கிற பட்சத்துல நிச்சயம் நடவடிக்கை எடுக்கணும்.
ஆமா. ஆமா. அதே மாதிரி இன்னைக்குதான் வந்து இந்த பல்கலைக்கழகங்களுக்கெல்லாம் தலைவரா இருக்கிறாரு ஆளுநர். இவ்வளவு நாள் அமைதியா இருந்தாரு, இன்னைக்குதான் போய் ஆய்வெல்லாம் பண்றேன்னு போயிருக்காரு.
போகல.
போகலையா?
இன்னைக்கு காலையில இந்த ஸ்வச் பாரத் மாதிரி இன்னொரு திட்டம் கிளீனிங் இந்தியா இருக்குல்ல, அதனால அங்க கிளீன்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தாரு.
ஆ.
போறதா சொன்னாங்க, ஆனா இது வரைக்கும் போகல.
போகலையா? அதுவும் ம்.
இப்போ வரைக்கும் போகல, மேபி போகலாம் அதுக்கு பிறகு.
ஓகே. ஆனா வந்து அண்ணாமலை வந்து பேசும்போது தமிழ்நாடு அரசு இதெல்லாம் கேள்வி கேட்டாரு. அண்ணா பல்கலைக்கழகத்தை பத்தியோ அந்த நிர்வாகம் சிசிடிவி இந்த பாதுகாப்புல எல்லாம் கோட்டை விட்டுருக்காங்கிறத பத்தி எங்கேயுமே பேசல.
அங்க வந்து பாஜகவுக்கு நெருக்கமான ஆட்கள் தான் நிர்வாகிகளா இருக்காங்கங்கிறது திமுகவோட குற்றச்சாட்டா இருக்கு.
இருந்தா கூட ஒரு சவுக்காலாம் அடிச்சு நீதி கேட்டார்ல, அப்ப கூட ஏத்துக்க மாட்டியா நீ?
சவுக்கால சவுக்கால அடிச்சதுதான் எஸ் வி சேகர் என்ன சொல்றாருன்னு தெரியுமா? அண்ணாமலை ஒரு கோமாளி, இதெல்லாம் வந்து டிவி காமெடி சேனல்ல தான் போட முடியும் அப்படின்னாரு. அஹ் அவரு வந்து செருப்பை அணிய மாட்டேன் திமுக ஆட்சி அகற்ற வரையும் அப்படின்னு சொன்னது, இனிமே அவர் வாழ்நாள் முழுக்க செருப்பே போட முடியாதுங்கிற மாதிரி எஸ் வி சேகர் சொல்றாரு. அவர் வந்து பிஜேபில இருந்து வெளியே வந்துட்டாரு, இருந்தாலும் அவருக்கு திமுக ஆட்சி இருக்கணும்னு அவருக்கு தோணிட்டு இருக்கு போல.
ஏன்னா இதுக்கு முன்னாடி திமுக ஆட்சி வரக்கூடாதுன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தாரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல.
ம்.
இப்ப திமுக வந்தோடனே ட்ராக் மாறிட்டாரு,
அவர் ஆனா எப்பவுமே யார் ஆட்சிக்கு வந்தாலும் அந்த பக்கம் கொஞ்சம் சாஞ்சிருவாரு.
சாஞ்சிடுறாரு.
ம்.
இன்னொன்னு என்னன்னா, இந்த சவுக்கால் அடிச்சுக்கிட்ட வீடியோ நிறைய பேர் சவுக்கால் அடிச்சுக்கிட்ட வீடியோக்கெல்லாம் வந்து போட்டுட்டு இருந்தாங்க. பாஜக பிரமுகர் ஒருத்தர் சவுக்கால் அடிச்சுக்கிட்டாரு, அதன் பிறகு ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிட்டாரு. அவர் அடிச்சுக்கிட்டதுனால அட்மிட் ஆயிட்டாரா இல்ல ஏற்கனவே உடல்நல குறைவா அப்படிங்கிறது தெரியல.
ஐயோ அந்த இதுல இல்ல.
இதெல்லாம் தான் நிறைய விளையாட்டுகள் அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க.
ஆ.
முக்கியமா கூல் சுரேஷ்னு ஒருத்தர் இருக்காருல்ல, சினிமா படத்துக்கு நிறைய ப்ரொமோஷன் வந்து கொடுப்பாரு.
ஆமா.
திருமாணிக்கம் ஒரு படம் ரிலீஸ் ஆக போதான், அது வந்து அவராலே அவரே சவுக்கால் அடிச்சுக்கிட்டு திருப்பதி பிரதர்ஸ் சமுத்திரக்கனின்னு சொல்லிட்டு ஒரு சவுக்கால் அடிச்சுக்கிட்டு இருந்தாரு அவரு.
ஏன் படத்தை பார்த்துட்டு வந்து அடிச்சுக்கிட்டு இருக்காரா இல்ல என்னங்கிறது தெரியல.
பட ப்ரொமோஷனுங்கிறாங்க.
ஆனா ப்ரொமோஷன் ஆனா பாருங்களேன், ஆ.
இல்ல பட பல படங்களை பாக்குறப்ப இந்த படத்துக்கு நம்ம போவோமா, இதுக்கு பாப்கார்ன் வாங்கி நம்ம சாப்பிட்டோமா,
ஜிஎஸ்டி கொடுக்கணுமா அதுக்கெல்லாம் அப்படின்னு வந்து நம்மளை நாமளே அடிச்சுக்க வேண்டியதா இருக்கு. ஆனா இன்னொரு விஷயம், பாஜக மாநில தலைவர்களுக்கு அந்த பஞ்சுங்கிறது ரொம்ப பிடிக்கும் போல.
ம்
தமிழிசை வந்து அவங்க தலைவரா இருந்தப்போ பஞ்சு பொங்கல் வச்சாங்க. இப்ப அண்ணாமலை தலைவராகும் பஞ்சு சாட்டையா அது. அது வந்து தெரு கலைஞர்கள், தெருக்கூத்து கலைஞர்கள்லாம் இதுல அடிச்சா வலிக்கவே வலிக்காதுங்க, சும்மா பண்றாருன்னா அவங்க வீடியோ போட்டுட்டு இருக்காங்க.
அதான் அடிச்சுக்கிட்டாங்க. நாப்பத்தெட்டாவது புத்தக கண்காட்சி சென்னையில நேத்து ஆரம்பமாயிருக்கு. ஒய்எம்சிஏ மைதானத்துல அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, மா சுப்பிரமணியம் எல்லாரும் சேர்ந்து திறந்து வச்சிருக்காங்க.
ம். ம்.
மொத்தம் தொள்ளாயிரம் அரங்குகள் வந்து இருக்கு. தமிழ்நாடு அரசு சார்பாகவே பத்துக்கும் மேற்பட்ட அரங்குகள் அமைச்சர் தான் வந்து சொல்லியிருக்காங்க.
ஓகே.
நேற்று வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் போயிட்டு வந்தோம்.
ம்.
ரொம்ப சிறப்பான ஏற்பாடாக தான் இருக்கு. ஆனா என்ன முன்னாடி மட்டும் சேரும் சகதியுமா இருக்கு.
ஓகே.
அதனால எம் சாண்ட் போட்டு ஒன்று நீவாம வச்சிருக்கிறதா மக்கள் வந்து குற்றம் சாட்டினாங்க.
ம்.
ஆஹ் இன்னொரு பக்கம் வந்து என்னன்னா, வார நாட்கள்ல ரெண்டு மணிலிருந்து எட்டரை வரைக்கும் நடக்கும். வார இறுதியில வீக்கெண்ட்ல வந்து காலையில பதினோரு மணிலேருந்து எட்டரை வரைக்கும் இருக்கும். நிச்சயம் வந்து போங்க, நிறையா புக்ஸ் வந்து அள்ளுங்க.
ம். ம். என்ன அல்லலான் இருக்கீங்க? ஆ.
நான் நேற்று ஒரே ஒரு புக் வாங்கலான்னு போனேன், மொத்த பட்ஜெட்டும் முடிஞ்சிருச்சு.
ஆ. அப்பதான் அப்பதான் அடுக்கி வச்சிட்டு இருந்தாங்களா?
இல்ல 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 அது ஒரு பத்து பாஞ்சு புக் வாங்கிட்டேன்ப்பா.
ஓ! சரி, சரி.
இதுவே நாங்க போனோம்னு வச்சுக்கோங்க,
ஜனவரி பன்னெண்டாம் தேதி வரையும் இருக்கு.
பன்னெண்டாம் தேதி வரைக்கும் இருக்குல்ல, திரும்பி சமாளம் போட்டோடனே போவோம்.
ம்.
முன்னாள் பிரதமர் டாக்டர் manmohan singh உடல்ல குறைவு காரணமாக மறைஞ்சாரு. அவருடைய இறுதி ஊர்வலம் இன்னைக்கு வந்து டெல்லியில நடந்தது. அதை பத்தி டீட்டெயிலா நம்முடைய நிருபர் டெல்லியை சேர்ந்த நிரஞ்சன் வந்து சொல்றாரு.
முன்னாள் பிரதமர் டாக்டர் manmohan singh அவர்களுடைய உடல் தகனம் செய்யப்பட்டிருக்கு. கடந்த ரெண்டு நாட்களாகவே தலைநகர் டெல்லி முழுவதுமே சோகமயமான காட்சிகள் இருக்கிறத பார்க்க முடியுது.
அவருடைய உடல் முதல்ல அவருடைய வீட்டுல வைக்கப்பட்டிருந்தது. பல்வேறு தலைவர்களும் கட்சி பாகுபாடு எதுவுமே இல்லாம பல்வேறு தலைவர்களும் அவருடைய வீட்டுக்கு நேர்ல போய் அஞ்சலி செலுத்தியிருந்தாங்க. பிரதமர் நரேந்திர மோடி, குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, துணை குடியரசுத் தலைவர் ஜெகதீப் தன்கர் தொடங்கி அத்தனை முக்கிய தலைவர்களுமே அவரது வீட்டுக்கு போயிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அவருடைய மனைவி, அவருடைய குடும்பத்தாருக்கு தங்களது அனுதாபங்களையும் தெரிவிச்சிருக்கிறாங்க. congress கட்சியுடைய அத்தனை தலைவர்களுமே கடந்த இரண்டு நாட்களாகவே manmohan singh அவர்கள் உடனே இருந்திருக்கிறதையும் நம்மளால பார்க்க முடியுது. குறிப்பா மக்களவை எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய rahul gandhi manmohan singh அவர்களுடைய உடலை விட்டு அகலவே இல்லை அப்படின்னு தான் நம்ம சொல்ல வேண்டியதா இருக்கு. இன்று காலை congress கட்சியுடைய தலைமை அலுவலகத்துல manmohan singh அவர்களுடைய உடல் வைக்கப்பட்டு கட்சி தொண்டர்கள் தங்களது இறுதி அஞ்சலியை அந்த பெரிய பொருளாதார மேதைக்கு செலுத்தினதை பார்க்க முடியுது. பல்வேறு மாநில முதல்வர்கள், முன்னாள் முதல்வர்கள், அமைச்சர்கள் என பலரும் நேர்ல congress கட்சியுடைய தலைமை அலுவலகத்திற்கு வந்து அந்த இறுதி அஞ்சலியை செலுத்தினாங்க. ஸ்ரீலங்கால இருந்து அமைச்சரா இருக்கக்கூடிய செந்தில் தொண்டைமான் வந்திருக்கிறாரு. இப்போ திடீர்னு அவருடைய இறந்ததன் காரணமாகவும் அதே மாதிரி நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கிறதுனால நிறைய வெளிநாட்டு தலைவர்கள் கலந்துக்க முடியல. ஆனா அவருக்கான நினைவு அஞ்சலி, நினைவு கூட்டங்கள் வைக்கும் பொழுது வெளிநாட்டு தலைவர்கள் கலந்துக்குவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அவருடைய உடல் சாலை மார்க்கமா ஊர்வலமா எடுத்து செல்லப்பட்டு டெல்லியில இருக்கக்கூடிய பிரதமர்களுக்காகவே அவர்களுடைய உடல்களை அந்த தகனம் செய்யக்கூடிய நிகம்போதி அப்படின்ற இடத்துக்கு எடுத்து செல்லப்பட்டு அவருக்கான உடல் தகனம் செய்யப்பட்டிருக்கு. மத்திய அரசை பொறுத்த வரைக்கும் முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங்குக்கு நினைவிடம் கட்டுவதற்கு நாங்கள் இடம் ஒதுக்கீடு செய்வோம் அப்படின்னு உறுதியளிச்சிருக்காங்க. congress கட்சி அடுத்தடுத்த கூட்டங்களை நடத்தி அது என்ன மாதிரியான ஒரு நினைவிடமா அமைக்கப்பட போகுது அப்படின்ற மாதிரியான முடிவுகள்லாம் அவங்க எடுக்க இருக்கிறாங்க. இந்த இறுதி ஊர்வலத்துல rahul gandhi அந்த manmohan singh அவர்களுடைய உடல் அருகிலேயே உட்கார்ந்து போனதுதான் congress கட்சி தொண்டர்கள் பலருக்கும் நெகிழ்ச்சியான ஒரு தருணமா இருந்தது. அவர் உடலை விட்டு, ஏன்னா ராகுல் காந்தியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப நெருக்கமான ஒரு தலைவரா, வழிகாட்டியாதான் manmohan singh அவர்களை பார்த்தாரு. அவருக்கு அது தனிப்பட்ட பேரிழப்பு அப்படின்றத அவரே சொல்லியிருக்கிறாரு. இனி வரக்கூடிய நாட்கள்ல congress கட்சியுடைய செயல்பாடுகள் மாதிரியான விஷயங்கள்ல எப்பவுமே அதிக கவனம் செலுத்தி வந்த manmohan singh அவர்களுடைய மறைவு தனக்கு தனிப்பட்ட முறையில பேரிழப்பு அப்படின்ற விஷயத்த சொல்லியிருக்கிறார். அதனாலதான் என்னமோ அவருடைய உடலை விட்டு கொஞ்சம் கூட நகரவே இல்லை. இன்னும் சொல்ல போனா சோனியா காந்தி அவருடைய உடல் அருகில உட்கார்ந்து வர்றதுக்காக அந்த ராணுவ வாகனத்துல ஏறுவதற்கு முயற்சி செஞ்சாங்க. ஆனா அவங்களுக்கு ஏற்கனவே உடல்நிலை மோசமடைஞ்சிருக்கு, அவங்களுக்கும் உடல்நிலை சரியில்லை அப்படின்றதுனால rahul gandhi அவங்கள வர வேணாம்னு சொன்னாரு. அதனால அந்த வாகனத்துக்கு பின்னாடியே சோனியா காந்தியும் பிரியங்கா காந்தியும் கார்ல தனியா வந்தாங்க. congress கட்சியுடைய தேசிய தலைவராக இருக்கக்கூடிய மல்லிகார்ஜுன கார்கேவும் தனி கார்லயே வந்தாங்க. இவங்க எல்லாருக்குமே இப்ப நிலவக்கூடிய இந்த வெதர் அப்படின்றது உடல்நிலையை பாதிக்கக்கூடிய விஷயமா இருந்தாலும் கூட தங்களது ஒப்பீடு இல்லாத தலைவருக்கு அந்த இறுதி மரியாதையின் போது நாங்கள் எல்லாருமே கூட இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் அவங்க தொடர்ந்து அந்த வாகனங்கள்ல பயணிச்சு போனாங்க. அதே மாதிரி இறுதி தகனம் அப்படின்றது நடைபெறும் நடைபெற்ற போது பிரதமர் நரேந்திர மோடி, குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவர் அப்படின்னு முக்கிய தலைவர்கள் அத்தனை பேருமே அங்க இருந்தாங்க. இப்போ அவருடைய உடல் தகனம் செய்யப்பட்டு விட்டாச்சு. அதுக்கப்புறமா அவருக்கான நினைவிடம் கட்டும் பொழுது பிரதமர்களுக்கான அந்த நினைவிடம் இருக்கக்கூடிய அந்த ஸ்ரீதல் மாதிரியான இடங்கள் சொல்லுவாங்க. அங்க இந்திரா காந்தி, ராஜீவ் காந்தி போன்ற முன்னாள் பிரதமர்கள் அவங்களுக்கு என்னென்ன நினைவிடம் இருக்கோ அது பக்கத்திலேயே டாக்டர் மன்மோகன் சிங்குக்கான நினைவிடம் கட்டப்படுவதற்கான பணிகள் அப்படின்றது விரைவில் தொடங்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. congress கட்சிக்கு மட்டுமல்ல, இந்தியாவுக்கு மட்டுமல்ல, உலகத்துக்கே டாக்டர் manmohan singh அவர்களுடைய இழப்பு பேரிழப்பாதான் இருக்குது. இந்த சோகமயமான கா காலகட்டத்தை அவருக்கான அஞ்சலியா செலுத்துறது தொடர்ந்து வரக்கூடிய நாட்கள்ல இந்தியா மேலும் வளர்ச்சி பாதையில கொண்டு செல்வதற்கான பல்வேறு திட்டங்கள், அவர் என்ன மாதிரியான திட்டங்களெல்லாம் வடிவமைச்சிருந்தாரோ அந்த திட்டங்கள் இன்னும் அதிக அளவில் செயல்படுத்தப்படுவதுதான் டாக்டர் manmohan singh அவர்களுக்கு நம்ம எல்லாருமே செய்யக்கூடிய மிகப்பெரிய அஞ்சலியா இருக்கும்.
நிச்சயமா சோனியா காந்தி, rahul gandhi ஒரு பெரிய பேரிழப்பு தான், நம்ம இந்தியாவுக்குமே ஒரு பேரிழப்பு தான். மலேசியாவுடைய பிரதமர் இப்ராஹிம் அவர் என்ன சொல்றாருன்னா, தொண்ணூறுகள்ல நானும் நிதியமைச்சரா இருந்தேன், அவரும் நிதியமைச்சரா இருந்தாரு, மனிதநேயம் மிக்க நபர் அவரு, ரெண்டு பேரையும் ஊழலுக்கு எதிராக போராடுறது ரொம்ப உறுதியா இருந்தோம்.
ம்.
குறிப்பா சொன்னா நான் சிறையில் இருந்த காலகட்டத்துல என்னோட குழந்தைகளுக்கு அவர் தான் ஃபீஸ் எல்லாம் கட்டினாரு, ஸ்காலர்ஷிப்லாம் வந்து வாங்கி எல்லாம் கொடுத்தாருங்கிற மாதிரி ஒரு நிகழ்ச்சியான ஒரு பதிவு வந்து போட்டிருந்தாரு.
ம்.
My Mitra, my boy, my மன்மோகன் அப்படிங்கிற மாதிரி உருக்கமா ஒரு அறிக்கை வந்து வெளியிட்டு இருக்காரு.
போட்டிருந்தோம். ஆமா. அதே மாதிரி வந்து தமன் சிங், மன்மோகன் சிங்கோட மகள், அவங்க வந்து ஒரு தனியார் பத்திரிகைக்கு பேட்டியெல்லாம் கொடுத்திருந்தாங்க. உருக்கமா நிறைய விஷயங்கள் வந்து பேசியிருந்தாங்க. அதுல வந்து அரசியல் அரசியல் செய்ய ஒரு தகுதி படைத்த நபர்னு நீங்க நினைக்கிறீங்களா உங்க அப்பாவாங்கிற மாதிரி ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. நிச்சயமா தகுதியானவர் தான். ஏன்னா வந்து சவால் அவ்வளோ இருந்தது அவருக்கு முன்னாடி. அப்படி இருந்தும் இரண்டு முறை பிரதமர் பதவி வரையும் வந்து இருந்துட்டு வந்திருக்காரு. அப்படிங்கும்போது அந்த கேள்வியே வரக்கூடாதுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனா அவருக்கு சூழ்ச்சி செய்து அரசியல் பண்ற விஷயங்கள்லாம் பண்ண மாட்டாரு, நேர்மையான அரசியல் தலைவரா இருந்தாரு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. அவரோட அந்த கிராமம், அவர் பிறந்த கிராமம், அவர் பாகிஸ்தான்ல பிறந்து இந்தியாவுக்கு பிரதமர் ஆனார் அப்படின்லாம் வந்து சொல்லுவாங்க. ஏன்னா வந்து ஒருங்கிணைந்த இந்தியாவுல இருந்த அந்த பஞ்சாப் மாநிலத்துல தான் கா அப்படிங்கிற அந்த கிராமம் வந்து இருந்தது. அதுக்கப்புறம் பிரிவினைக்கு அப்புறம் பாகிஸ்தான் பக்கம் போயிடுச்சு. இப்போ அந்த கிராமத்துல உள்ள மக்கள்லாம் வந்து நேத்து இரங்கல் கூட்டம்லாம் நடத்தியிருக்காங்க. நடத்தி எங்களுக்கு அங்க போகணும்னு தான் ஆசை அவருக்கு அஞ்சலி செலுத்த, ஆனா அப்படியான வாய்ப்பு எங்களுக்கு இல்லாம இருக்கிறதுனால இங்கே இரங்கல் கூட்டம் நடத்துறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவர் எங்க குடும்பத்துல ஒருத்தர் தான், அவரை நாங்க இழந்துட்டோம். அவர் வந்து இங்க வர முடியாத ஒரு சூழல் ஆயிடுச்சு. ஏன்னா பிரிவினைக்கு கொஞ்ச காலம் முன்னாடி தான் அவங்க அமிர்தசரசுக்கு போனாங்க. அவர் பிறந்த ஊருக்கே அவர் வர முடியாம ஆயிடுச்சு. அவர் குடும்பத்தினராவது இங்க வரணும் அப்படின்லாம் அந்த இரங்கல் கூட்டத்துல பேசியிருந்தாங்க.
ஓகே, சீனா நாடு Brahmaputra ல குறிப்பா யார்லாங் சார்கோங்கிற பகுதியில பிரம்மாண்டமும் அணை கட்ட போறாங்கன்னா பல லட்சம் கோடி வந்து செலவு செஞ்சு அந்த அணையினால இந்தியாவுக்கும் பக்கத்து நாடுகளுக்கும் எந்த விதமான பாதிப்பு ஏற்படாதுன்னு சொல்றாங்க.
ம்.
இருந்தாலும் கூட Brahmaputra அணைங்கிறது அருணாச்சல் பிரதேசம், அசாம் வரைக்கும் தான் வருது அந்த தண்ணீர்.
ம்.
இந்தியாவில என்னென்ன மாதிரி பாதிப்பு ஏற்படுத்த போகுது அப்படிங்கிறத இந்திய அரசாங்கம் சொன்னாதான் நமக்கெல்லாம் தெரியும்.
ம். ஏற்கனவே இங்க மாநில எல்லையில அல அணை கட்டுறேன்னு சில அரசாங்கங்கள் சொல்லிட்டு இருக்காங்க. இப்ப தேசிய எல்லையிலையும் ஒரு அணை, அது வந்து வர நீரை நதியில இருந்து தடுக்காம இருந்தா சரி.
ஆமா, அது வந்து நீர் மின் உற்பத்தி பண்றதுக்காக பிரம்மாண்டமா கட்டப்படுறதா சீனா வந்து தகவல் சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
ம். ம். அப்ப வந்து நம்ம நார்த் ஈஸ்டுக்குள்ள தண்ணி வருமாங்கிறதே இப்போ ஒரு கேள்விக்குறியா மாறி இருக்கு. ஒரு ஷாக்கிங்கான செய்தி தான். புனேல இருந்து டானாப்பூர் கிளம்புன டானாப்பூர் எக்ஸ்பிரஸ் இது வந்து ஜபல்பூர் பகுதி கிட்ட வரும்போது அந்த ரெகுலரா வந்து டயர்லாம் செக் பண்ணுவாங்க, எப்படி இருக்கு, என்ன ட்ராக்ல என்ன பிரச்சனை இருக்கு, ட்ரெயின் வந்து எப்படி இருக்கு எல்லாம் செக் பண்ணும்போது ஒருத்தர் வந்து ரெண்டு டயருக்கு நடுவுல உட்கார்ந்துட்டு இருந்திருக்காரு. அவர் என்ன அப்படின்னு கூப்பிட்டு ரயில்வே போலீஸ் கிட்ட ஒப்படைச்சு விசாரிக்கும் போது தான் தெரிய வந்திருக்கு, அவர் நாலு மணி நேரமா கிட்டத்தட்ட இருநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் அந்த டயர்லயே உட்காந்துக்கிட்டு, அந்த டயருக்கு நடுவுலயே உட்காந்துட்டு வந்திருக்காரு, டிராவல் பண்ணி வந்திருக்காரு.
நம்ம அந்த வீலுக்கு நடுவுலயே உட்காந்துட்டு வந்திருக்காரு.
அவர்கிட்ட கேட்டா எனக்கு ரயில் கட்டணம் க்கு பணம் கிடையாது, அதனால வந்து எனக்கு போக வேண்டிய வேலை இருந்தது, அதனால வந்தே ஆகணும்னு சொல்லிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இந்த விஷயம் வந்து வட இந்தியாவில் பெரிய ஒரு சர்ச்சையா மாறி இருக்கு. ஏன்னா வந்து வேலை வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறதையும் congress வந்து இந்த விஷயத்தோட கனெக்ட் பண்ணி சொல்லிட்டு இருக்காங்க. விவசாயிகளுக்கு குறைந்தபட்ச அந்த ஆதரவு விலை உள்ளிட்ட பல கோரிக்கைகளை வச்சு விவசாயிகள் போராடிட்டு இருக்காங்க. அதுலயும் குறிப்பா பஞ்சாப் மாநிலத்தை சேர்ந்த ஜக்ஜீத் சிங் தல்லேவால் அவர் வந்து நவம்பர் இருபத்தாறுல இருந்து இப்போ வரையும் ஒரு மாசத்துக்கு மேலாக உண்ணாவிரதத்துல இருக்காரு. ஏற்கனவே சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, அவர் வந்து உண்ணாவிரதத்தை வாபஸ் வாங்க வைங்க, பேச்சுவார்த்தை நடத்துங்க அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. இங்கே சென்ட்ரல்ல இருந்தும் சில அதிகாரிகள் போனாங்க, பஞ்சாப்ல இருந்தும் அரசு அதிகாரிகள்லாம் போனாங்க. ஆனா அவர் வந்து ஒத்துக்கல. உண்ணாவிரதத்தை சாகும் வரை உண்ணாவிரதம், இல்லைன்னா மத்திய அரசு அதை செஞ்சு கொடுத்தா நான் வந்து நிறுத்திக்கிறேன் அப்படின்னு சொன்னாரு. மத்திய அரசு அதுல கொஞ்சம் கூட இரக்கம் காட்டல. இப்போ வந்து என்னன்னா, இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பஞ்சாப் சீஃப் செக்ரட்டரிக்கு ஒரு இது மாதிரியே கெடு மாதிரியே கொடுத்துருக்காங்க. நீங்க வந்து அவரை வாபஸ் வாங்க வைங்க, இல்லைன்னா அவர் வந்து ஹாஸ்பிட்டலுக்காக ஷிஃப்ட் பண்ணுங்க. ஏன்னா இப்போ வந்து அவரோட உடல்நிலை ரொம்ப மோசமா இருக்கு, மெடிக்கல் சப்போர்ட்ல தான் இருக்காரு. ஹாஸ்பிட்டலுக்காவது ஷிஃப்ட் பண்ணுங்க, இல்லைன்னா நீதிமன்ற அவமதிப்பு அப்படிங்கிற வழக்கெல்லாம் நீங்க எதிர்கொள்ள வேண்டியது இருக்கும். பஞ்சாப் அரசுக்கு வந்து ஒரு எச்சரிக்கை விடுத்திருக்காங்க.
ஐந்து பைசா கூட கடன் இல்லாமல் நீங்கள் காலரை தூக்கிவிட்டு நடந்தாலும்
ஊரை சுத்தி கடன் வாங்கி கார்ல போறவங்களுக்கு தான் இந்த உலகம் மரியாதை கொடுக்கும்.
உன்னை முந்தி செல்வது உன் துணைவியானால்
விட்டு கொடுத்தே செல், உன் வாழ்க்கை அது சொர்க்கமாக்கும் அன்பில்.
சாட்டையால் அடிச்சுக்கிட்டதை கூட தமாசா எடுத்துக்கலாம்.
ஆனா தடுக்க ஒரு ஆளை ஏற்பாடு பண்ணதுதான் தாங்க முடியல.
அண்ணாமலை காமெடிக்கு ஊரே சிரிக்குது, நீ யாருப்பா அழுதுட்டு இருக்க?
நான் தான் சார் அவரோட லண்டன் ப்ரொஃபசர்.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
டவுட்டே வேணாம்.
ம்.
பாமக பாமக தமிழ்நாட்டுல ஒரு முக்கியமான ஒரு கட்சி தான். நிறைய ஓட் பேங்க்லாம் வச்சிருக்க ஒரு கட்சி.
ம்.
ஆஹ் குறிப்பா Ramadoss, Anbumani Ramadoss வச்சுதான் ஒரு மாதிரி சில கட்சிகள் அரசியல் வந்து நடத்திக்கிட்டு இருப்பாங்க.
ம்.
கூட்டணிக்கு முக்கியமா வந்து பேசக்கூடிய கட்சிகள் ஒண்ணு பாமக.
ம்.
இப்ப கூட்டணி பேசினா அப்பா கிட்ட பேசுவாங்களா இல்ல பையன்கிட்ட பேசுவாங்கன்னு தெரியலையே அருண்.
அப்பா ஒரு கூட்டணிக்கும் பையன் ஒரு கூட்டணிக்கும் போறதுதான் பிளானா இருக்குமோ நடந்ததெல்லாம் பார்த்தா.
சரி, ஆனா அன்புமணி சொல்லிட்டாரு எல்லா தப்பையும் நீங்க தான் பண்ணீங்க மிஸ்டர், நான் எவ்வளவு நாள் நான் பொறுமையா இருப்பேன் பொங்கிட்டாப்புல சந்தோஷ் சுப்பிரமணியத்துல வர்ற ஜெயம் ரவி மாதிரி.
ஆமா. ஆமா, அதுவும் வெளியே போனோடனே அன்புமணி வாழ்க வாழ்கன்னு அன்புமணியோட ஆதரவாளர்கள்லாம் சூழ காரை பிளாக் பண்ணிட்டாங்க, Ramadoss ஓட காரை. அவர் இன்னும்
வாழ்கன்னு மட்டுமா சொன்னாங்க, வருங்கால முதல்வர் வாழ்க, யாராவது கூட்டத்துல கொய்யால.
இப்படி கோரியப்பாங்கிற மாதிரி.
சரி ஓகே, எல்லா தப்பையும் நீங்க தான் பண்ணீங்க. விருதை வந்து Ramadoss, Anbumani Ramadoss கொடுத்துட்டு விடைபெறலாம்.
ம்.
நன்றி.
நன்றி.
நாய்கள் வெர்சஸ் மனிதர்கள் கான்செப்டில் எஸ் பி சக்திவேல் இயக்கத்தில் ஆக்ஷன் த்ரில்லர் ஜானரில் உருவாகியுள்ள அலங்கு திரைப்படம் உலகமெங்கும் வெற்றி நடை போடுகிறது.